செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஒரு நாளும் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு ஒரு நாளும் 20 லட்சம் குழந்தைங்க அந்த திட்டத்தின் மூலம் பயனடைஞ்சிட்டு வராங்க. பெண்கள் உயர்கல்வி படிக்கணும்னு அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலம் 3 லட்சம் மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு இருக்கு. அதே போல எப்படி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டமோ அதே மாணவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முதல் தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி சேர்ந்துள்ள 3,73,000 மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. உங்ககிட்ட படிச்ச அரசு பள்ளி மாணவர்கள் இன்னைக்கு நூற்று கணக்கில் IIT, NIT போன்ற உயர்கல்வி நிறுவனங்களை சேர்ந்து படிக்கிறாங்க. நம்முடைய அரசு சார்பாக வழங்கப்படுகின்ற பயிற்சி மற்றும் ஆசிரியர் உங்களுடைய வழிகாட்டல் தான் இந்த அத்தனை சாதனைகளுக்கும் ஒரே காரணம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுடைய முதல் பயண செலவையும் முதல் ஆண்டுக்கான முழு செலவையும் கழக அரசே ஏற்கும் அப்படின்ற ஒரு சிறப்பான அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் மாணவர்கள் பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல ஆசிரியர்களாகிய உங்களுக்கும் மனநிறைவை தரும் என்ற நம்பிக்கை இந்த அரசிற்கு இருக்கின்றது. மனிதர்களுக்கு மட்டும்தான் சிந்திக்கின்ற ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றலை தூண்டுகின்ற ஆசிரியர்கள் உங்களுடைய கடமை. அப்பொழுதுதான் நம்முடைய மாணவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக வளர்ந்து வருவாங்க. தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சிக்குன்னு தனி வரலாறு உண்டு. நீதி கட்சி காலத்துல தொடங்கி திராவிட மாடல் ஆட்சி வரை 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறு இந்த வரலாறு. நம்முடைய அரசனுடைய பாடத்திட்டத்தை பற்றி ஒருவர் குறை சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும். நேற்று முன்தினம் அவருக்கு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு சிறந்த பதிலை கொடுத்திருக்கின்றார். ஆனால் என்னை பொறுத்தவரை மாணவர்களை சுயமாக சிந்திக்கின்ற தூண்டுகின்ற கல்வி முறைதான் சிறந்த கல்வி முறை. அந்த வகையில் பார்த்தா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டின் கல்வி முறைதான் மாணவர்களை சிந்திக்க வைக்கின்ற, எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று பகுத்தறிவோடு கேள்வி கேட்கின்ற கல்வி முறையாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய கல்வி முறை அமைஞ்சிருக்கு. நம்முடைய தமிழ்நாடுடைய பாடத்திட்டத்தில் படித்த எத்தனையோ பேர் மிகச்சிறந்த விஞ்ஞானிகள்லாம் வந்திருக்கிறாங்க. வீரமுத்துவேல் மாதிரி இஸ்ரோவில் பெரிய பொறுப்புலையும் இருக்காங்க. நம்முடைய அரசு பள்ளியில் உங்களிடம் படித்த மாணவர்கள் பல பேர் இந்தியாவிலையும் வெளிநாடுகளையும் ஐடி துறையில பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுடைய கல்வி முறையை குறை சொல்றதை எந்த நாளும் நாம் ஏற்க முடியாது. அப்படி யாராவது குறை சொன்னா அது நம்முடைய பள்ளி மாணவர்களை, நம்முடைய ஆசிரியர்களை அவமதிக்கிறதுக்கு சமம். அதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் அனுமதிக்க மாட்டார்கள் என்று கூறிக்கொண்டு, யார் என்ன சொன்னாலும் இப்போ நம்முடைய சிலபஸ் படிக்கின்ற மாணவர்கள் தான் எதிர்காலத்தில் இன்னும் பல சாதனைகளை படைக்கப் போவது உறுதி என்று கூறிக்கொண்டு, இந்த சாதனைக்கெல்லாம் இங்கே வந்திருக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர்கள் நீங்க ஒவ்வொருவரும் அடிப்படை காரணம் என்பதையும் நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் என்னுடைய துறை நிகழ்ச்சியை விட நான் அதிகமாக கலந்து கொள்வது அவருடைய துறை நிகழ்ச்சி தான். நான் எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அங்கே ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருவார். நேற்றும் இன்றும் நான் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக இருந்தது. அவர் இடத்துல கேட்டார், நான் 5ஆம் தேதி ஆசிரியர் தின நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார். நான் ஊரில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆய்வு நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள்லாம் இருக்குன்னு. உடனே என்ன சொன்னார், நான் அங்கேயே நடத்திடுறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே நான் நிகழ்ச்சியை நடத்திடுறேன் அப்படின்ட்டார். நானும் அவருடைய நிகழ்ச்சிகளை வந்து பெரும்பாலும் கலந்து கொள்வது, எப்படியாவது கலந்து கொள்வேன். ஏன்னா இங்கே இருக்கின்ற அமைச்சர்களே பார்த்தீங்கன்னா அவர்தான் அதிகமாக சுற்றிக்கிட்டே இருப்பார். எப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியில் போய் ஆய்வு செஞ்சுட்டு இருப்பார். அப்படி இல்லைன்னா வெளிநாட்டில் இருப்பார். வெளிநாட்டில் மாணவர்கள் ஆசிரியர்கள்லாம் கூட்டிகிட்டு, நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள், சிறப்பாக செயல்படக்கூடிய ஆசிரியர்கள்லாம் கூட்டிகிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுவார். ஒரு வாரத்துக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா அவர் ஹாங்காங்ல இருந்தார். இப்படி அவர் எப்பெல்லாம் சென்னைக்கு வந்துடுறாரோ, தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரோ, அதனால அவரை நான் வந்து எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் கலந்து கொள்வது அதை தவிர்க்க முடியாம கலந்து கொள்வேன். அந்த வகையில இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் இங்க வந்துள்ள ஆசிரியர்களுக்கு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். வழக்கமாக நான் வைக்கின்ற கோரிக்கை தான், நீங்கள் எல்லாம் விருது பெற்றுள்ள ஆசிரியர்கள், நீங்கள் விருது பெறுவது போல நம்முடைய மாணவ செல்வங்களும் விளையாட்டில் பதக்கங்களை பெற வேண்டும். அதற்கு நன்றாக விளையாடுகின்ற மாணவன் ஆரோக்கியமாக இருப்பான். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மாணவன் தான் நன்றாக படிப்பான். எனவே பிடி பீரியடை மட்டும் தயவு செய்து கடன் வாங்காதீங்கன்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் இன்னொரு கோரிக்கை, விளையாட்டுத்துறையின் சார்பாக நாங்கள் இன்னைக்கு வருட வருடம் முதலமைச்சர் விளையாட்டு கோப்பை போட்டிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம், பல்வேறு போட்டிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் பள்ளி கல்வித்துறைக்கு அமைச்சர்களுக்கு உங்கள் மூலம் ஒரு கோரிக்கை, ஆசிரியர்களுக்கும் எப்படி நாங்கள் மாணவர்களுக்கு போட்டி நடத்துகிறோமோ ஆசிரியர்களுக்கும் போட்டி நடத்துங்க. நம்முடைய விளையாட்டுத்துறையும் உங்களுடைய பள்ளி கல்வித்துறையும் சேர்ந்து இந்த போட்டி நடத்த வேண்டும். ஆசிரியர்கள் நீங்கள் விளையாண்டாதான் குழந்தைகளையும் மாணவர்களையும் நீங்க விளையாட விடுவீங்க. எனவே அந்த கோரிக்கையும் இந்த நேரத்தில் நான் வைத்துக்கொண்டு, ஆசிரியர்கள் உங்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்கிறீங்க. ஆனால் லியோனி அவர்கள் சொன்னது போல, ஆனால் அன்பரசன் அவர்கள் சொன்னது போல, இது டெங்கு காய்ச்சல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு வைரல் ஃபீவர் தான், விரைவில் சரியாயிடும். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சரியான மருந்தை உங்களுக்கு சரியான நேரத்தில் கொடுப்பாங்க என்று கூறிக்கொண்டு, விருது பெற்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. ஒரு சிறந்த ஆசிரியரின் தாக்கம் வகுப்பறைக்கு அப்பாலும் நீடித்திருக்கும். ஒருவர் பள்ளிப்படிப்பை முடித்து சென்றாலும் அவரின் மனதில் சிறந்த ஆசிரியர் என்றும் நீடித்திருப்பார். அத்தகைய சிறந்த ஆசிரியரே அந்த பிள்ளை தன் வாழ்வில் உயர்ந்து நிற்க வழிகாட்டியாக இருப்பார். அத்தகைய சிறந்த வழிகாட்டிகளான ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு. ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆசிரியர் திருமிகு சீதா லட்சுமி அவர்கள், முதுகலை ஆசிரியர், அரசு ஆதிதிராவிட நல மேல்நிலைப் பள்ளி, வெத்தியார்வெட்டு, ஜெயங்கொண்டம் ஒன்றியம், அரியலூர் மாவட்டம் அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்படுகிறது. வெள்ளிப் பதக்கமும் பாராட்டுச் சான்றும் வழங்கப்படுகிறது. திருமிகு மசீன் பர்வீன், பட்டதாரி ஆசிரியர், நகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ராமநாதபுரம் மாவட்டம். திருமிகு உமா மகேஸ்வரி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மொடக்குறிச்சி, ஈரோடு மாவட்டம் அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்படுகிறது. திரு காசிநாதன், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ராசபாளையம், விருத்தாச்சலம் ஒன்றியம், கடலூர் மாவட்டம். திரு ரமேஷ், பட்டதாரி ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சிவாயம், குளித்தலை ஒன்றியம், கரூர் மாவட்டம். திரு ஆ செல்வகுமார், தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஆலூர், திருக்கோவிலூர் ஒன்றியம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். திருமிகு மரியலீலா, தலைமை ஆசிரியர், RC தொடக்கப்பள்ளி, பள்ளியாடி, தக்கலை ஒன்றியம், கன்னியாகுமரி மாவட்டம். திரு ஜி செல்வகுமார், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருப்புதுகை, காஞ்சிபுரம் மாவட்டம். திரு சி பிரியா, அரசு உருது மேல்நிலைப்பள்ளி, ஒசூர், கிருஷ்ணகிரி மாவட்டம். திரு வசந்தகுமார், பட்டதாரி ஆசிரியர், கணிதம், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, உரிக்கல், வால்பாறை, கோவை மாவட்டம். திருமிகு அமுதா, தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, திருப்புவனம் தெற்கு, சிவகங்கை மாவட்டம். ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி கௌரவிக்கிறார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள். திரு பாண்டியராஜன், சிறப்பு ஆசிரியர், ஓவியம், இந்து மேல்நிலைப்பள்ளி, மதுராந்தகம். திருமிகு சிம்மி மதன், முதல்வர், Sacred Heart Matric Higher Secondary School, Chennai.
திரு புவனேஸ்வரன் பட்டதாரி ஆசிரியர் கணிதம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி தலைவாசல். திரு சா தமிழரசன் ஓவிய ஆசிரியர் திருவாடுதுறை ஆதின மேல்நிலைப்பள்ளி திருவிடைமருதூர் தஞ்சாவூர். திரு ஆனந்தன் தலைமை ஆசிரியர் அரசு உயர்நிலைப்பள்ளி தாத்தநாயக்கன்பட்டி நல்லம்பாளையம் ஒன்றியம் தருமபுரி மாவட்டம். திரு கோ தெய்வராஜ் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி சேவுகம்பட்டி திண்டுக்கல் மாவட்டம். முனைவர் ராஜேஸ்வரி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சென்ட் ஜோசப் ஆங்கிலோ இந்தியன் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி திருச்சி. திரு கேசவன் முதுகலை ஆசிரியர் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி சோலையார்பேட்டை திருப்பத்தூர் ஒன்றியம் திருப்பத்தூர் மாவட்டம். திருமிகு பூரணி திரு தலைமை ஆசிரியர் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி உடுமலைப்பேட்டை ஒன்றியம் திருப்பூர். திரு வெங்கடராமன் பட்டதாரி ஆசிரியர் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி திருவண்ணாமலை. திரு திருமால் தலைமை ஆசிரியர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வில்லிவாக்கம் திருவள்ளூர். திரு ராஜதுரை முதுகலை ஆசிரியர் நியூ பாரத் பதிம மேல்நிலைப்பள்ளி திருவாரூர். திருமிகு சித்ரா தலைமை ஆசிரியர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆதிநாதபுரம். திரு ராஜா சிங் பட்டதாரி ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி சுந்தரபாண்டியபுரம் தென்காசி. திரு ராமநாதன் தலைமை ஆசிரியர் நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி தேனி. திரு சாந்தி தலைமை ஆசிரியர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நாகை. திரு ராஜமாணிக்கம் தலைமை ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஜேடர்பாளையம் நாமக்கல் மாவட்டம். கமலாம்பிகை பட்டதாரி ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி அம்பலவயல் நீலகிரி மாவட்டம். திருமிகு வசந்த மலர் பட்டதாரி ஆசிரியர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி காட்டுப்பாவா பள்ளிவாசல் திருமயம் ஒன்றியம் புதுக்கோட்டை மாவட்டம். திருமிகு சித்ரா பட்டதாரி ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி தேனூர் பெரம்பலூர் மாவட்டம். திரு வரதராஜன் இடைநிலை ஆசிரியர் ஸ்ரீ காமாட்சி உதவி பெறும் பள்ளி கன்னியானத்தம் மயிலாடுதுறை மாவட்டம். திருமிகு கௌரி அரசினர் உயர்நிலைப்பள்ளி VK Mangadu Arcot ஒன்றியம் ராணிப்பேட்டை மாவட்டம். தண்டீஸ்வரன் முதுகலை ஆசிரியர் மருதுபாண்டியன் அரசு மேல்நிலைப்பள்ளி நரிக்குடி, நரிக்குடி ஒன்றியம் விருதுநகர் மாவட்டம். திருமிகு மாதவி இடைநிலை ஆசிரியர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி விழுப்புரம். திருமிகு கோட்டீஸ்வரி முதுகலை ஆசிரியர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஊசூர் வேலூர் மாவட்டம். திருமிகு ராசாத்தி தலைமை ஆசிரியர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மங்களக்குடி மதுரை. திருமிகு செல்வலதா ரமோனா முதுகலை ஆசிரியர் சாராள் தக்கர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம். ஆசிரியர் பெருமக்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி கௌரவிக்கிறார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள். ஆசிரியர்களுக்கு வெள்ளிப்பதக்கமும் பாராட்டுச் சான்றும் வழங்கப்படுகிறது. நடப்பாண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதிற்கு தகுதியான 385 ஆசிரியர்களுக்கு தற்போது விருது வழங்கி கௌரவிக்கிறது தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை.
நடப்பாண்டிற்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு முழுவதுமிலிருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்து 385 ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்பட்டு வருகிறது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றுள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாகவும் தமிழ்நாடு அரசின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போயிடுங்க.
மாற்றுத்திறன் கொண்ட ஆசிரியர் ஒருவரும் தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறார். விருதுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறையின் இயக்குனர் அவர்களை நன்றி உரையாற்ற அழைக்கிறோம்.
தொடர்ந்து விழா நடைபெறும்பா.
முன்னதாக
அவர் அனுப்பிச்சிட்டு
ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கான சான்றுகள் வழங்கப்பட உள்ளன. அனைவரும் இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மினிஸ்டர் வராரு மறுபடியும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் உங்களுக்கான பாராட்டுச் சான்றினையும் விருதினையும் வழங்கி சிறப்பிக்க வருகை தரவுள்ளார்கள். அனைவரும் இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பணியின் காரணமா வெளியில போறாங்க, அவ்வளவுதான். சும்மா அப்படியே தான் பேசிட்டே இருக்காங்க. எஸ்எம் மட்டும் தான் போறாரு, மறுபடியும் எல்லாரும்.
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இங்கு வருகை தர உள்ளார்கள். ஆசிரியர் பெருமக்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதிற்கான பாராட்டுச் சான்றை வழங்க வருகை தர உள்ளார்கள். அனைவரும் இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.